வணக்கம் சார்.
வணக்கம்.
யூஎஸ் அரசாங்கம் ஃபெட் ரேட் கட்டை கட் பண்ணி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை அறிவிச்சிருக்காங்க. டுவெண்ட்டி ஃபைவ் பேஸ் பாயிண்ட்ஸ் வரைக்கும் ஃபெட் ரேட்டை வந்து கட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதோட இம்பாக்ட் என்னவா இருக்கும்? இந்த ஃபெட் ரேட் கட்டை நம்ம இந்தியன் எக்கானமி எப்படி அப்சர்வ் பண்ணும் சார்?
சி பேசிக்கலி இப்போ ஃபெடரல் ரே ஃபெடரல் ரிசர்வுடைய தேர்ட் ரேட் கட் இந்த ஆண்டு பொறுத்த அளவில் மூன்று முறை மூன்றாவது முறையாக ரேட் கட் பண்ணப்பட்டிருக்கு பாயிண்ட் டூ ஃபைவ். இப்போது இந்த range three point five three point seven five இந்த ரேஞ்சிலேருந்து தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கு. ஸோ ஒரு டேஷ்போர்டு எடுத்து நம்ம பார்க்கும்பொழுது இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படின்னு பார்க்கும்போது ஒன்று யூஎஸ் பேஸ்ட் ஃபேக்டர்ஸ், இன்னொன்று வந்து இந்தியன் ஃபேக்டர்ஸ். ஸோ டாலர் எப்படி ரியாக்ட் பண்ணும், கோல்டு எப்படி ரியாக்ட் பண்ணும், இந்தியன் ஈக்விட்டிஸ். சி ஹெட்லைன் எடுத்து நம்ம வந்து செட்டரிஸ் பேரிபஸ் எல்லா ஃபேக்டர்ஸும் கான்ஸ்டண்ட்டாக இருந்தது அப்படின்னா ஃபெடரல் ரிசர்வுடைய ரேட் கட் அப்படிங்கிறது வந்து இந்தியன் ஈக்விட்டிஸுக்கு, இந்தியன் ஃபினான்ஷியல் அசெட்ஸுக்கு இன்ஃப்ளோ கொண்டு வரக்கூடிய ஒரு அறிவிப்பு. பட் இப்போ இருக்கக்கூடிய சூழல் வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இல்லை. ஏன்னா டாலர் டாலருக்கு நிகரான ரூபாயுடைய வீக்னஸ் இருக்குது, ருப்பி வீக்காக இருக்குது. ஜென்ரலி மார்க்கெட்ஸ் வந்து அந்த ஏர்னிங்ஸுடைய அந்த ஸ்லகிஷ்னஸ் இருக்கிறதுனால மார்க்கெட்ஸும் ஒரு வாலட்டைல் ஜோனில் இருக்குது. அண்ட் எஃப்ஐஎஸ் ஆல்ரெடி இந்த இந்த ஆண்டு கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி வித்ட்ரா பண்ணிட்டாங்க ஃப்ரம் மார்க்கெட். ஸோ அதனால் ஓவரால் பர்ஸ்பெக்டிவ் பார்க்கும்போது இன்ட்ர ஃபெடரல் ரிசர்வோட இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் அப்படிங்கிறது என்ன பண்ணும் அப்படின்னா காஸ்ட் ஆஃப் பாரோயிங் வந்து யூஎஸில் சீப்பராக கொண்டு வரும். ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா இன்வெஸ்டர்ஸ் வந்து தேல் பாரோ லோக்கலி, யூஎஸில் பாரோ பண்ணி எமர்ஜிங் மார்க்கெட்ஸ் இந்தியா போன்ற மார்க்கெட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுதான் வந்து ஒரு பேட்டர்ன் கடந்த காலங்களில் இருந்தது. பட் இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நம்ம எடுத்து பார்க்கும்போது நிறைய குளோபல் ஃபேக்டர்ஸ் வந்து ஹெட்வின்ஸாக இந்தியன் மார்க்கெட்ஸுக்கு இருக்குது. முக்கியமாக ட்ரம்ப்புடைய ஆட்சி. ஏன்னா அவருடைய அந்த பொருளாதார கொள்கைகள், டேரிஃப் கொள்கைகள், இந்த இந்தியா யூஎஸ் ட்ரேட் டீலுடைய அன்சர்டன்டி, இதெல்லாமே வந்து ஒரு ஹேங் ஓவராக இந்திய பொருளாதாரத்தில் இருக்குது. ஹேவிங் செட், இப்போ ஃபெடரல் ரிசர்வ் வந்து மூன்றாவது முறை கட் பண்ணிட்டதுனால அவங்களுடைய கமெண்ட்ரி நம்ம எடுத்து நம்ம பார்க்கும்பொழுது அடுத்த ஆண்டு ஒரே ஒரு கட் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு அவங்க கொடுத்துருக்காங்க. அந்த கமிட்டியோடைய ரெஸ்பான்ஸ் அப்படி தான் இருக்குது. ஸோ தொடர்ந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் இருக்கும் அப்படிங்கிறத அவங்க ஒரு பிளாங்க் செக் மாதிரி கொடுக்கல. மிஞ்சி போனால் அடுத்தது ஒரு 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 கட்டு இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா அங்கேயும் பொருளாதார சூழல் அப்படிங்கிறது ஒரு ஸ்லகிஷாக இருக்குது. இன்ஃப்ளேஷன் கொஞ்சம் அவ அவர்களே சொல்லி சொல்கிறாங்க, அதாவது எலிவேட்டட் இன்ஃப்ளேஷன், ஸ்லோயிங் க்ரோத் அப்படிங்கிறது வந்து அங்கே யூஎஸில் இருக்கக்கூடிய ஒரு நடைமுறை சிக்கலில் இருக்குது. அதையும் தாண்டி தான் இன்ஃப்ளேஷன் உயர்வு, இன்ஃப்ளேஷன் கட்டுக்குள் இருந்தால் மட்டும்தான் ஒரு மத்திய வங்கி இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கட் பண்ண முடியும். பட் அங்கே வந்து ட்ரம்ப்புடைய டிமாண்ட், அதாவது ட்ரம்ப் வெளிப்படையாகவே ஃபெடரல் ரிசர்வ் சேர்பர்சனை மிரட்டி தான் அவர் இன்ட்ரெஸ்ட் ரேட் கட்டை வந்து டிமாண்ட் பண்ணிட்டு இருக்கார். ஸோ அந்த அடிப்படையில் வந்து இது ஒரு பொலிட்டிக்கல் இதுவாக தான் பார்க்கணும். பொருளாதார ரீதியாக கட்டு தேவையா அப்படிங்கிறது இன்னும் அவங்களுக்குள்ள ஒரு டிவைடட் ஒப்பீனியனாக தான் இருக்குது. இது ஒரு பக்கம். இந்தியாவை நம்ம எடுத்து பார்க்கும்போது இந்தியாவில் ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைந்து கொண்டிருக்கு. சென்ற வாரம் கூட இன்டர் ரிப்போ ரேட் வந்து குறைக்கப்பட்டிருந்தது. பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு நல்ல நிலையில் இருக்குது. பட் பங்குச்சந்தை பொறுத்தளவில் எஃப்ஐஐ ஃப்ளோஸ் வந்து அதிக வெளி வெளியேறி கொண்டிருப்பதை நம்ம பார்க்குறோம். அதனுடைய இம்பேக்ட் இன்ஃபேக்ட் பல ஆண்டுகளுக்கு பிறகு நிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் கம்பெனிஸ்லுடைய எஃப்டி எஃப்ஐஐ ஹோல்டிங் குறைந்திருக்கு. ஸோ அது வந்து ஒரு கிளியர் பேட்டர்ன், அதாவது ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் வந்து வெளியேறுவது அப்படிங்கிறது ஒரு கிளியர் பேட்டர்னாக தெரியுது. அதற்கு பல காரணங்கள். ஒன்று வந்து ஏர்னிங்ஸ் ஸ்லகிஷ்னஸாக இருந்தாலும் டாலருடைய ஸ்ட்ரென்த்து, ருப்பியோடைய வீக்னஸ். ஏன்னா ரூபாய் வீக் ஆகும்போது அவர்களுக்கு உண்டான அந்த கரன்சி ஆர்பிட்ராஜ் குறைந்து விடும் ஒன்று. இரண்டாவதாக அதர் மார்க்கெட்ஸ், இப்போ சைனா, டைவான், சவுத் கொரியா போன்ற இதர ஆசிய சந்தைகளில் அவங்களுடைய பணம் திரும்பி கொண்டிருக்கு. ஸோ இதுவும் ஒரு ட்ரெண்டாக பார்க்கலாம். அதனால் இப்படி ஒரு ஒட்டுமொத்த சினாரியோ நம்ம எடுத்து பார்க்கும்போது ஃபெடரல் ரிசர்வுடைய ரேட் கட் அப்படிங்கிறது இந்தியாவுக்கு ஒரு சாதகமாக இருந்தாலும் அது எந்த அளவுக்கு நடைமுறையில் சாதகமாக மாறும் அப்படிங்கிறது இன்னும் வரக்கூடிய வாரங்களில் தான் தெரியும்.
இப்போ எஃப்ஐஐஸ் முதலீடுகள் இந்தியாவுக்கு திரும்பி வர்றதுக்கான ஒரு அட்ராக்டிவ்னஸை இந்த ரேட் கட் வந்து நமக்கு கொடுக்கலையா?
இது மட்டுமே ஒரு, அதுதான் சொன்ன மாதிரி கடந்த காலங்களில் நம்ம பார்க்கும்பொழுது ஒரு பத்தாண்டுகள் ஐந்து ஆண்டுகளுக்கெல்லாம் முன்னாடி பார்க்கும்போது ஃபெடரல் ரிசர்வோட இன்டர்ரேட் இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் இருந்ததுன்னா உடனடியாக அது பாயன்சி அப்படிங்கிறது பங்குச்சந்தைகளில் வெளிப்படும். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அங்கே காஸ்ட் ஆஃப் பாரோயிங் கம்மியாகும்பொழுது பெரிய முதலீட்டாளர்கள் அங்கிருந்து பணத்தை பாரோ பண்ணி வங்கிகளில் பணம் கடனாக பெற்று அதிக ரிட்டர்ன்ஸுக்காக எமர்ஜிங் மார்க்கெட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறதை நம்ம ட்ரெண்டாக பார்த்துருக்குறோம். அது வந்து இப்போ ஒரே விஷயமாக பார்க்க முடியாது. இப்போ வந்து ட்ரம்ப்புடைய, நான் ஏற்கனவே லிஸ்ட் பண்ண மாதிரி ட்ரம்ப்புடைய அந்த பாலிசி ஃப்ளிப் ஃப்ளாப்ஸ், அதாவது அவர் ஒரு சீரான ஒரு பாலிசி அவர் அறிவிப்பதில்லை. ட்ரேட், இந்தியா யூஎஸ் ட்ரேட் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ராகாக இருக்குது. இப்போ இப்போ கூட சி சீஃப் எக்கனாமிக் அட்வைசர் வந்து மார்ச் வாக்கில் தான் அது வந்து அந்த ட்ரேட் டீல் நடக்கும் அப்படிங்கிறத வந்து கோடிட்டு காட்டியிருக்கார். அப்புறம் வந்து டேரிஃப் டேரிஃப் ஐம்பது சதவீதம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சி தான். நம்மளுடைய ஒரு பர்டிகுலர் செக்ஷன் ஆஃப் ஸ்டாக் மார்க்கெட்ஸுக்கு ஒரு வீழ்ச்சி ஏற்படும். அதனால் இது எல்லாமே ஏர்னிங்ஸ் க்ரோத்தும் வந்து பெரிய அளவில் டுவெண்ட்டி ஃபைவ்ல நம்ம எதிர்பார்க்க முடியாது. டுவெண்ட்டி சிக்ஸில் அது அது இம்ப்ரூவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஒட்டுமொத்த விஷயத்தை நம்ம எடுத்து பங்குச்சந்தைகள் பொருத்தி பார்க்கும்பொழுது ரேட் கட் மட்டுமே இப்போ வந்து ஒரு ஒன்லி ட்ரிகர் இல்லை ஒன்லி பாசிட்டிவ் அப்படின்னு நம்ம பங்குச்சந்தையில் இந்த காலகட்டத்துக்கு எடுத்துக்க முடியாது.
அஹ் இது ஒரு சாதகமா இருக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. குறிப்பா யூஎஸோட ஃபெட் ரேட் கட் இந்தியால எந்தெந்த துறைகளுக்கெல்லாம் பாசிட்டிவா இருக்கும் சார்?
அதாவது அதனுடைய ட்ரிகர் எப்படி ஆரம்பிக்கும் அப்படின்னா ருப்பி ரூபாயோடைய மதிப்பு வந்து ஸ்டெபிலைஸ் ஆகணும். அப்போ தான் வந்து அதனுடைய ஒட்டுமொத்த பலனும் நம்மளுடைய பொருளாதாரத்திற்கு பங்குச்சந்தைகளுக்கு வந்து சேருவதற்கான சாத்தியக்கூறுகள் ஏற்படும். இப்போ நேற்றைக்கு வந்து டாலர் வீக்காக அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கு பிறகு டாலர் வீக் ஆனதை பார்த்தோம். ஸோ அந்த ஸ்டெபிலிட்டி இருக்கும்பொழுது, அதாவது ரூபாயோடைய மதிப்பு வந்து தற்போதைய காலகட்டத்தில் பெரிய ஒரு ஒரு வந்து அது கவலைக்கிடமான ஒரு விஷயம் கிடையாது. ஏன்னா அது எக்ஸ்போர்ட்டை வந்து பூஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படுத்தும். ஃபண்டமெண்டல்ஸ் எல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்குது. பட் ரூபாய் வந்து சில காரணங்களுக்காக வீழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கு. அது வந்து எக்ஸ்போர்ட்டுக்கு ஒரு ப்ளஸ் தான். பட் துறை ரீதியாக பார்க்கும்போது ஐடி ஒரு மிக மிக முக்கியமான துறை. ஏன்னா அங்கே வந்து ஸ்பெண்டிங், பொருளாதார வளர்ச்சி, இப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட் எதற்கு குறைக்கப்படுகிறது யூஎஸ்ல அப்படின்னா, எல்லா நாடுகள்லையும் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைக்கப்படுவது தொழில் பொ- பொருளாதார வளர்ச்சியை வந்து ஊக்கப்படுத்துவதற்காக, அந்த growth ரேட்டை வந்து அதிகப்படுத்துவதற்காக முக்கியமான ஆயுதம், டூல் அப்படின்னு பார்த்தா இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைப்பது. ஸோ அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைக்கும் பொழுது அங்கே நிறுவனங்களுடைய அந்த அஹ், ஸ்திரத்தன்மை, நிலைத்தன்மை எல்லாம் அதிகரிக்கும், அவங்களுடைய ப- தொழில் பெருகும். அப்போ I T needs needs for I T requirements. ஏன்னா கடந்த காலங்களில் சில வருடங்களாக பார்த்தோம், அவங்களுடைய இந்த நெருக்கடியான சூழல் இருந்ததுனால அவங்களுடைய ஐடி ஸ்பெண்ட்ஸ்லாம் அமெரிக்க நிறுவனம், இந்தியாவுடைய ஐடி செக்டர் வந்து எண்பது சதவீதம் அமெரிக்க நிறுவனங்களை சார்ந்து இருக்கு. அதனால் அந்த நிறுவனங்கள் வந்து திரும்பி ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிக்கும் போது தான் ஐடி துறைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவாக அமையும். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இந்த வட்டி வீதம் குறைப்பு அப்படிங்கிறது வளர்ச்சி பாதையை நோக்கி யுஎஸ் போ போவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். அப்போ வந்து முதல் பெனிஃபிஷியரி அப்படின்னு பார்க்கும்போது ஐடி துறை இருக்கும். இதர துறைகள், இப்போ ஃபார்மா போன்ற துறைகள், அமெரிக்காவை நம்பி இருக்கக்கூடிய துறைகள் ஏற்படுத்தும். பட் நான் சொன்ன மாதிரி இப்போ டேரிஃப்ஸ் ஒரு ப்ராப்ளமாக இருக்குது, ட்ரேட் டீல் நிறைவேறாதது ஒரு ப்ராப்ளமாக இருக்குது. இதெல்லாம் இருந்தாலும் ஒரு ஒரு ப்ளஸ் அப்படின்னு பார்த்தா ஐடி ஒரு மிகப்பெரிய பெனிஃபிஷியராக இருக்கும். ஏன்னா யுஎஸ் சார்ந்த ஒரு மிகப்பெரிய துறை அது.
ருப்பி வேல்யூல என்ன இம்பாக்ட் வரும் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. ஸோ இதனால எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ்ல என்ன மாதிரியான தாக்கம் வரும் சார்?
சி எக்ஸ்போர்ட் இன்னும் ப்ராப்ளம் இருக்குது. ஏன்னா அந்த இப்போ குறிப்பிட்ட அந்த apparels, gems, jewellery, home home decor இது போன்ற துறைகளில் வந்து அந்த டேரிஃப்ஸ் அதிகப்படியாக அப்நார்மலாக இருக்கிறதுனால அஹ், ரூபாயோட வீக்னஸ் வந்து ஓரளவுக்கு கை கொடுக்கும். மு- முற்றிலுமாக மாற்றி அமைக்கும் சொல்ல முடியாது. அந்த டேரிஃப் குறைக்கப்பட்டால் மட்டும்தான் அந்த பழைய ஸ்டேட்டஸ்கோ அப்படிங்கிறது திரும்பும். அது வரைக்கும் வந்து இந்த ரூபாயோட வீழ்ச்சி அப்படிங்கிறது எக்ஸ்போர்ட்டர்ஸுக்கு கை கொடுக்கும். அந்த ஓரளவுக்கு ஆர்பிட்ராஜ். இப்போ அது இதர நாடுகளில் போட்டி போடும்பொழுது, இப்போ இந்தியா கம்பேர் பண்ணும்போது ஒரு பிலிப்பீன்ஸ் இல்லை ஒரு வியட்நாம், ஒரு பங்களாதேஷ் போன்ற நாடுகள் வந்து அப்பேரலில் போட்டி போடும்பொழுது அஹ் ரூபாயோட மதிப்பு குறையும் பொழுது ஓரளவுக்கு நமக்கு கை கொடுக்கும், அந்த காம்படிட்டிவ்னஸ் அதிகரிக்கும். பட் இது மட்டுமே வந்து ஒரு ஒரு சோல் ரீசனாக ஏற்றுக்கொள்ள முடியாது. டாரிஃப் குறைந்தால் மட்டும்தான் அந்த பழைய எக்ஸ்போர்ட்ஸ், அந்த பாதிக்கப்பட்ட எக்ஸ்போர்ட்ஸ் எல்லாம் திரும்பி பழைய நிலைக்கு வருவதற்கு டாரிஃப் குறைந்தால் மட்டும்தான் அதற்கான ஒரு விடிவு காலம் பிறக்கும்.
அதே மாதிரி ஃபார்மாவும் வந்து ஒரு முக்கியமான துறையா பார்க்கப்படுது. ஸோ இந்த ஃபெட் ரேட் கட்டோட இம்பாக்ட் ஃபார்மா செக்டர்ல எப்படி இருக்கும்?
ஃபார்மா செக்டர் பொறுத்தளவில் இப்போ அந்த இப்ப சில குரூஷியல் மெடிசன்ஸ் எல்லாமே அவங்க எக்ஸம்ட் பண்ணியிருக்கிறத நம்ம பார்த்தோம் கடந்த காலங்களில். ஏன்னா health care, U S health care பொறுத்த அளவில் ஃபார்மா துறை, அதாவது இப்போ இந்த இது போன்ற எக்ஸ்போர்ட் சார்ந்த, இப்போ இந்தியாவுக்கு வந்து ஃபார்மா ஒரு மிகப்பெரிய எக்ஸ்போர்ட் துறை, அப்பேரல்ஸ், ஐடி சர்வீசஸ் இதெல்லாமே ஒரு முக்கியமான துறைகள். ஸோ இந்த ரூபாயோடைய மதிப்பு ஓரளவுக்கு ஸ்டெபிலைஸ் ஆகிறது ஒன்று, இல்லைன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு அப்ரிஷியேட் ஆச்சு அப்படின்னா, இப்போ இருக்கக்கூடிய சூழல், இந்த இந்த மாதிரியான ஒரு சூழலை நம்ம பார்க்கும்பொழுது டாலருடைய மதிப்பு தான் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த எக்ஸ்போர்ட் ஓரியன்ட் செக்டர்ஸ் எல்லாமே அந்த ரூபாயோட மதிப்பு வந்து வீழ்ச்சி அடையும் போது அவர்களுக்கு அது பாசிட்டிவாக இருக்கும். ஸோ அந்த ஸ்டெபிலிட்டி ஆஃப் the rupee தான் ரொம்ப முக்கியம். இந்த காலகட்டத்தில் வந்து நமக்கு ஒரு கிளாரிட்டி இல்லை. இப்போ இதே இந்த நைன்ட்டி ரேஞ்சில் இருந்து கொண்டிருக்கு. பட் அந்த ரூபாயோட மதிப்பு வந்து எப்பொழுதுமே எக்ஸ்போர்ட்டர்ஸுக்கு எப்போ வந்து வீழ்ச்சி அடையும் போது எக்ஸ்போர்ட்டர்ஸ் ஃபார்மாவாக இருக்கட்டும், இல்லை அப்பேரல்ஸ், ஐடி சர்வீசஸ் எல்லாமே ஏற்றுமதி சார்ந்த துறைகள் எல்லாமே ரூபாயோடைய மதிப்பை நிர்ணயம் பண்ணி தான் அதனுடைய அந்த காம்படிட்டிவ்னஸ் அதிகரிக்கும். பட் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த டேரிஃப்ஸுக்கு ஒரு முடிவு கட்டப்பட்டால் மட்டும்தான் பழைய நிலை இந்த எக்ஸ்போர்ட் ஓரியன்ட் இண்டஸ்ட்ரீஸுக்கு திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம்.
அஹ் இந்த டேரிஃப் இஷ்யூஸ் தான் ரொம்ப பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இப்போ டேரிஃப் இஷ்யூஸ்லாம் வந்தப்போ யூஎஸ்ல ஒரு ரெசெஷன் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, அவங்களோட அவங்களோட எக்கனாமி ரொம்ப வந்து பேடா இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பேசணும். ஸோ இந்த ஃபெட் ரேட் கட் அந்த ஒரு ரெசெஷன் பயத்தை நமக்கு இன்னும் அதிகப்படுத்தியிருக்கா இல்லை கம்மி பண்ணியிருக்கா சார்?
இன்னமும் அங்கே அந்த இந்த எக்கனாமிக் ஹேங் ஓவர் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அவங்க தான் அதுதான் வந்து பவல் கூட சொல்லியிருக்கார். ஃபெடரல் ரிசர்வ் சேர்மன் நேற்றுக்கு அந்த சொல்லும்போது கூட இன்ஃப்ளேஷனுடைய த்ரெட்டும் இருக்குது, பொருளாதாரம் அந்த ஸ்லோ டவுன் இரண்டுமே இருக்குது. ஸ்லோ டவுனும் இருக்குது, அதே மாதிரி இன்ஃப்ளேஷன் இன்ஃப்ளேஷன் உயர்ந்தது அப்படின்னா அவங்களால ரேட் கட் தொடர்ந்து பண்ண முடியாது. அதுதான் தெளிவாக கூறப்பட்டிருக்கு. ஸோ இன்றைக்கி அந்த நேற்றுக்கு கொடுத்த அந்த ரேட் கட்டை வந்து ப்ரைஸ்ட் இந்தியன் மார்க்கெட்ஸ் மட்டும் இல்லாமல் குளோபலாகவே அதை எதிர்பார்த்து அது markets are priced in. So அது வந்து ஒரு சர்ப்ரைஸ் கட்டில் மேபி பாயிண்ட் ஃபைவ் வந்திருந்தால் ஒரு சர்ப்ரைஸ் இருந்திருக்கும். பட் இந்த பாயிண்ட் டூ ஃபைவ் அப்படிங்கிறது வந்து ஒரு எதிர்பார்த்த ஒன்று. இரண்டாவதாக பார்க்கும்போது யூஎஸ் எக்கானமி இந்த டேரிஃபுக்கு பிறகு பல முக்கிய துறைகள், பல அந்த ஹவுஸ் ஹோல்டு குட்ஸு கன்சம்ஷன் துறைகள் எல்லாமே விலையேற்றத்தை பார்த்துட்டு தான் வராங்க. ஸோ அதனால தான் அவர் அடுத்த கட்டமாக சில பொருட்களுக்கு வந்து அந்த டேரிஃப் எக்ஸம்ஷன் கொடுத்துருந்தார். ஸ்பைசஸ் போன்ற விஷயங்களுக்கெல்லாம் எக்ஸம்ஷன் கொடுத்தது என்னென்னா அது வீடுகளை வந்து பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அந்த இன்ஃப்ளேஷன் உயர்ந்து கொண்டிருக்கும் போது கட்டாயம் அவர்களால் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஃபர்தராக கட் பண்ண முடியாது. ஸோ அப்படி கட் பண்ணனெல்லாம் பொருளாதார வளர்ச்சியை வந்து யூஎஸில் கூட்ட முடியாது. ஸோ அந்த த்ரெட்டு ரிசெஷன் ரிசெஷனுங்கிற விஷயங்கள் வந்து பேசப்பட்டிருந்தாலும் அந்த அளவுக்கு போகுமா அப்படிங்கிறது இப்போதைய சூழலில் தெளிவாக தெரியவில்லை.
பொதுவாகவே இந்த ரேட் கட் அப்படிங்கிறது பாண்ட் மார்க்கெட்டில் ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணும் அப்படிங்கிறத பார்க்குறோம். So U S Fed Reserve cut பண்ணியிருக்கிற இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படிங்கிறது இந்தியன் பாண்ட் மார்க்கெட்டில் எதிரொலிக்குமா?
இவை ஏற்கனவே எதிர்ஒலிச்சு அதை நம்ம பார்த்தோம். நேற்றைக்கு இன்னைக்கு பார்க்கும்போது அந்த டென் இயர் பாண்ட் ஈல்ட்ஸ் வந்து உயர்ந்ததை பார்த்தோம். பொதுவாகவே பாண்ட் ஈல்ட்ஸுக்கும் இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் ஸ்டாக் மார்க்கெட்ஸுக்கும் ஒரு எதிர்மறையான ரிலேஷன்ஷிப் இருக்குது. அதாவது எப்பொழுதெல்லாம் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ணப்படுது, பாண்ட் ஈல்ட்ஸ் உயர்ந்ததுன்னா அது வந்து நேர்மறையான தாக்கத்தை வந்து ஸ்டாக் மார்க்கெட் ஸ்டாக் மார்க்கெட் அந்த அளவுக்கு பாசிட்டிவாக ரியாக்ட் பண்ணாது. ஸோ இப்போ பார்க்கும்பொழுது இந்த ஃபினான்ஷியல் ஆண்டில் வந்து இப்போ டென் இயர் பாண்ட் உச்சத்தில் இருக்குது, சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் நைன் அந்த ரேஞ்சில் இருக்குது. ஸோ இதனுடைய தாக்கம் இருந்து கொண்டிருக்கும். ஏன்னா அந்த சேஃப்டி சேஃப் ஹேவன் அப்படிங்கிற அந்த ஆட் ஆஸ்பெக்டில் வந்து பாண்ட் மார்க்கெட்ஸுடைய அந்த ஆர்வம் அதிகரிக்கும். ரீட்டைல் பார்ட்டிசிபேஷனும் அந்த ஒரு லட்சத்துலேருந்து பத்தாயிரம் குறைக்கப்பட்டதுனால டைரக்ட் பாண்ட் மார்க்கெட்டில் ரீட்டைல் பார்ட்டிசிபேஷனும் அதிகரிச்சிருக்கு. பட் அதே நேரத்தில் ஃபாரின் எக்ஸிட்டும் இருக்குது. பாண்ட் மார்க்கெட்லேருந்து வெளிநாட்டவரும் வெளியேறி இருக்காங்க. கடந்த ஈக்விட்டி மார்க்கெட்ஸ் மாதிரி பாண்ட் மார்க்கெட்ஸ்லேயும் இந்த ரூபாயோடைய மதிப்பு வீழ்ச்சியின் காரணமாக வெளியே இருக்கிறத பார்த்துருக்குறோம். பட் இந்த ட்ரெண்ட் வந்து இதே மாதிரி நீடிக்குமா அப்படிங்கிறது சொல்ல முடியாது. இப்போ வந்து இந்த ரேட்டுக்கு ஒரு நீஜர்க் ரியாக்ஷனாக டென் இயர் ஈல்டு வந்து உயர்ந்திருக்கு. ஸோ இந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஒரு எதிர்பார்ப்பு தான் அதிகமாக காணப்படுகிறது.
இப்போ இந்த ரேட் கட் நடக்க போகுது அப்படிங்கிறத பல பொருளாதார நிபுணர்களும் முன்னாடியே கணிச்சு ஆர்டிகல்ஸ்லாம் எழுதுனாங்க நம்ம பார்த்தோம். ஸோ அதனாலேயே மார்க்கெட் இதை டிஸ்கவுண்ட் பண்ணிருச்சு, இதுக்கு பெருசாக ரியாக்ட் பண்ணலன்னு எடுத்துக்கலாமா?
அதுவும் ஒரு காரணம் தான். ஏன்னா ஏற்கனவே ப்ரைஸ்டுன்னு தான். இது வந்து ஒரு பாயிண்ட் ஃபைவாக வந்திருந்தால் சர்ப்ரைசிங்காக இருந்திருக்கும். பட் பாயிண்ட் டூ ஃபைவ் இந்த இந்த முறை வரும் அப்படிங்கிறது ஓரளவுக்கு பெரும்பாலும் எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரேட் கட் மட்டும் இல்லை, மார்க்கெட்ஸ் வந்து இப்போ இம்பேக்ட் பண்ணுறதில்ல, டிரைவ் பண்ணுறதில்ல.
ஓகே
ஏன்னா ருப்பியோடைய வாலட்டிலிட்டி, ருப்பியோடைய வீக்னஸ்ஸு, எஃப்ஐஐ எக்ஸிட், இது எல்லாமே சேர்ந்து அப்புறம் ஏர்னிங்ஸ் ஏர்னிங்ஸ் திரும்பி வந்தால் மட்டும்தான் ஃபண்டமெண்டலாக பொருளா அந்த பங்குச்சந்தையுடைய அடித்தளம் வந்து வலுப்பெறும். அது வரைக்கும் லிக்விடிட்டி ட்ரிவன். இப்போ ஏன்னா இந்த ஆண்டு நம்ம பார்க்கும்போது முழுக்க முழுக்க ஐபிஓவில் நிறைய லிக்விடிட்டி போயிட்டு இருக்கிறத பார்த்தோம். நிறைய புது இஷ்யூஸ் ஐபிஓஸ் வந்து கொண்டிருக்கு. அதனால் இருக்கக்கூடிய பணம் வந்து இருக்கக்கூடிய பங்குகள்லேருந்து வெளியேறி ஐபிஓக்கு இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அதுதான் நடந்து கொண்டிருக்கு. ஸோ இந்த ஐபிஓ ட்ரிவன் மார்க்கெட் இருக்கிறதுனால தான் ஓரளவுக்கு அந்த மார்க்கெட்டுடைய மூவ்மெண்ட் இருக்குது.
ஓகே
பட் பரந்துபட்ட பணம் அப்படிங்கிறது எல்லா பங்குகள்லையும் போகும்போது தான் ஒரு ஒரு ப்ராட் மார்க்கெட்ஸ் இம்ப்ரூவ் ஆகிறது வந்து அப்படி தான் வரணும். பட் இந்த ஆண்டு வந்து நிறைய ஸ்கோர்ஸ் ஆஃப் ஐபிஓஸ் வந்ததுனால இருக்கக்கூடிய அந்த வேறு பங்குகள்லேருந்து இருக்கக்கூடிய பணத்தை வெளியில் எடுத்து தான் ஐபிஓவில் முதலீடு செய்து கொண்டு அந்த ஐபிஓ சென்ட்ரிக் மார்க்கெட்டாக கடந்த ஆறு மாதங்களாக நடக்கிறத பார்த்தோம். ஸோ இது ப்ராட் பேஸ்டாக எல்லா பங்குகள்லையும் எல்லா துறைகள்லையும் போகும்பொழுது எப்போ வரும் அப்படின்னா அது ஏர்னிங்ஸ் க்ரோத் இம்ப்ரூவ் ஆகும்போது தான் துறைகள் சார்ந்து அந்த முதலீடுகள் வந்து பெருகி டைவர்சிஃபையாக போகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கான். அதர்வைஸ் ஐபிஓ ட்ரிவன் மார்க்கெட்டாக தான் இருக்கக்கூடிய ஒரு சூழல் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
ஏர்னிங்ஸ் வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்கணும்னு சொன்னீங்க. பட் லாஸ்ட் குவார்ட்டரில் வந்து ஏர்னிங்ஸ் டீசெண்டாக தான் இருந்தது, பெருசாக நெகட்டிவ்லாம் கொடுக்கல, ஓவராலாக நல்லா வந்திருக்கு அப்படிங்கிறது தான் பார்த்தோம். ஆனாலும் மார்க்கெட்டுக்கு அந்த புஷ் கிடைக்கல, ஆல் டைம் பிரேக்கை சி ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணலையே சார்.
அதான் அது வந்து இப்போ தான் ஒரு ரெக்கவரி மோடில் இருக்குது.
ஓகே
இன்னும் வந்து ஒரு ஒரு க்ரோத் மோடில் வந்தால் மட்டும்தான் அந்த மார்க்கெட் வந்து அதை அப்சர்வ் பண்ணி அதனுடைய ரிஃப்ளெக்ஷன் ஏற்படுத்தும். இப்போ வந்து ஒரு ரெக்கவரி மோடில் இருக்கிறனால பங்குச்சந்தையை பொறுத்தளவில் வந்து பல விஷயங்கள் அதனுடைய தாக்கத்தை வந்து அதிகரிக்கும். ஸோ ஏர்னிங்ஸ் அப்படிங்கிறது ஒரு லாங் டேர்ம் ஏர்னிங்ஸ் பொறுத்தளவில் அடுத்த வரக்கூடிய காலாண்டுகளில் வரக்கூடிய அறிவிப்புகளை பொறுத்து இருக்குது. பட் லிக்விடிட்டி டிரைவ் பண்ணும்பொழுதோ இல்லை வந்து பாசிட்டிவ் நியூஸ், இப்போ ஜிடிபி க்ரோத் நியூஸ் இல்லைன்னா இப்போ ட்ரேட் டீல் சம்மந்தப்பட்ட நியூஸ் எல்லாம் வரும்போது பங்குச்சந்தைகள் ஒரு உயர்வு உயர்வறதோ இல்லை கீழே வரதோ நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அதனால் ஷார்ட் டேர்மில் பார்க்கும்போது நிறைய ஃபேக்டர்ஸ் வந்து பங்குச்சந்தைகளை அந்த தாக்கத்தை ஏற்படுத்தும். பட் ஏர்னிங்ஸ் க்ரோத் வந்து ஒரு சரியான க்ரோத் பாத்துக்கு, ஒரு ஒரு வளர்ச்சி பாதைக்கு திரும்பினால் மட்டும்தான் அந்த ஒரு ஃபண்டமெண்டல் ஸ்டோரி அப்படிங்கிறது ஈக்விட்டி மார்க்கெட்ஸில் அடுத்தடுத்த கட்ட நகர்வுக்கு பயன்பெறும். அப்போ தான் அந்த பெரிய முதலீட்டாளர்கள் வந்து ஒரு லாங் டேர்ம் மணி அப்படிங்கிறது, எஃப்ஐஐ மணி அப்படிங்கிறது இந்தியன் மார்க்கெட்ஸ்குள்ளே வரக்கூடிய ஒரு சூழலை நம்ம பார்க்க முடியும்.
இப்போ நம்ம ஈக்விட்டியில் என்ன இம்பாக்ட் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம். இன்னொரு பக்கம் கமாடிட்டி, கோல்டு, சில்வர் மாதிரி மெட்டல்ஸ், இந்த ஃபெட் ரேட் கட்னால அந்த மெட்டல்ஸில் என்ன இம்பாக்ட் இருக்கும் சார்?
அதாவது fed rate cut பிறகு பார்க்கும்போது டாலருடைய வீக்னஸ் வந்த உடனே கோல்டு உயர்ந்ததை பார்த்தோம்.
ம் ஓகே.
ஜென்ரலி அதுதான் ஒரு ட்ரெண்ட். அதாவது இதனுடைய அடிப்படை விஷயம் என்னென்னா டாலருடைய மூவ்மெண்ட் தான். எல்லா மெட்டல்ஸுக்குமே வந்து டாலர் என்ன நிலையில் இருக்குது, ஏன்னா டாலருக்கு நிகரான மெட்டல்ஸ் தான் நம்ம ட்ரேட் குளோபலாக ட்ரேட் ஆகி கொண்டிருக்கிறதுனால நேற்றைக்கு அந்த வீக்னஸ் இருக்குது. பட் தங்கத்தை பொறுத்தளவில் இந்த ஒரு பொருளாதார சூழல், முக்கியமாக யூஎஸ் போன்ற நாடுகளில் உலக பொருளாதார சூழல் வந்து ஒரு ஒரு கிளியரான ஒரு பாத்தில் இல்லை, ஒரு க்ளவுடி எக்கனாமிக் என்வாயன்மெண்ட் இருக்கக்கூடிய சூழலில் நிச்சயமாக தங்கம் ஏற ஏறக்கூடியதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா ஃபெடரல் ரே ரேட் கட் இருந்து அது டாலருடைய வீக்னஸை அதிகரித்தால் இன்னும் மேலே ஏறும், அதனுடைய ஏற்றம் வந்து அதிகரிக்கும். பட் ஓவராலாக அந்த டிமாண்ட் ஃபார் கோல்டு அப்படிங்கிறது மூன்று தரப்பு. ஒன்று வந்து பெரிய முதலீட்டாளர்கள், இரண்டாவது சென்ட்ரல் பேங்க்ஸ், ஆர்பிஐ போன்ற சென்ட்ரல் பேங்க்ஸ், மூன்றாவது தனிம நம்மளுடைய பர்சனல் கன்சம்ஷன். இந்த மூன்று தரப்பிலிருந்தும் டிமாண்ட் அப்படிங்கிறது தொடர்ந்து இருந்து கொண்டு தான் இருக்குது. அந்த அடிப்படையில் அடுத்த மூன்று ஆண்டுகள் நான்கு ஆண்டுகள் ட்ரம்ப்புடைய டேர்ம் இருக்குது இன்னும் பாக்கி. அந்த டேர்ம் இருக்கிற வரைக்கும் நிச்சயமாக தங்கத்திற்கு ஒரு பொற்காலமாக தான் நம்ம பார்க்க முடியும் அப்படிங்கிறது இப்போ இருக்கக்கூடிய சூழலை நம்ம சொல்லிக்கலாம்.
இப்போ இந்த ஃபெட் ரேட் கட் இந்தியன் ஈக்விட்டிஸில், கமாடிட்டிஸில், பாண்ட்ஸ்லலாம் என்ன இம்பாக்ட் இருக்கும் அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணோம். இப்போ ஒரு இண்டிவிஜுவல் இன்வெஸ்டராக இருக்காங்க, ரீட்டைல் இன்வெஸ்டராக இருக்காங்க, அவங்க ஈக்விட்டியை எப்படி அப்ரோச் பண்ணணும், கமாடிட்டிஸை எப்படி அப்ரோச் பண்ணணும் சார்?
அதாவது க கமாடிட்டிஸ் ஈக்விட்டிஸ் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, இப்போ கமாடிட்டிஸ் பொறுத்தளவில் நம்மளுடைய நிர்ணயத்தில் இல்லை, விலை நிர்ணயம் எல்லாமே குளோபலாக தான், இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்ஸ் தான். அது தங்கமாக இருக்கட்டும், இல்லை silver, gold, copper, industrial metals எது எடுத்தாலும் நம்ம வந்து நம்ம நிர்ணயம் பண்ண முடியாது, நம்ம வந்து ஃபண்டமெண்டலாக அதை பார்க்க முடியாது. அங்கே இருக்கக்கூடிய டிமாண்ட் சப்ளை குளோபலாக எப்படி இருக்கோ அது அதை அதை ஒட்டி தான் அந்த மூமெண்ட் இருக்கும். அதனால் சிறு முதலீட்டாளர்கள் ரொம்பவே கேர்ஃபுல்லாக தான் கமாடிட்டிஸ் பொறுத்தளவில் ரொம்ப விஷயம் தெரியாமல் அதில் போய் இறங்கக்கூடாது. அதை பற்றி ஓரளவுக்கு தெரியணும், பட் ரொம்ப ப்ரெடிக்ட்டும் பண்ண முடியாது. ஏன்னா அது வந்து டாலருடைய மூவ்மெண்ட் இருக்குது, குளோபல் பொருளாதார சூழல் வந்து ஒரு ஒரு மாதிரி வீக்னஸ் இருந்ததுன்னா தங்கத்துடைய டிமாண்ட் அதிகரிக்கும். ஸோ எங்கே யார் வாங்குறாங்க அப்படிங்கிறது உடனே கூட நமக்கு தெரியாது, அடுத்த நாள் தெரியுமா இருக்கும், பட் இன்றைக்கே தெரியாது. ஸோ அதனால் அது இது போன்ற மெட்டல்ஸ் பொறுத்தளவு மெட்டல்ஸ் காப்பர்லாம் பார்க்கும்போது சைனாவுடைய டிமாண்ட் தொடர்ந்து இருந்து கொண்டு தான் இருக்குது. ஏன்னா அவங்களுடைய தொ- தொ- தொழில் வளர்ச்சி எங்கெல்லாம் ஏற்படுதோ அதெல்லாமே அவங்க அக்யூமுலேட் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய ஸ்டாக் பைலிங் நடந்து கொண்டிருக்கு. ஸோ இது ஒரு பக்கம். ஸ்டாக் மார்க்கெட்ஸை பொறுத்த அளவில் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் வந்து ஷார்ட் டேர்மில் ரொம்பவே காஷியஸாக இருக்கணும். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய சூழல் நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ண மாதிரி பல அந்த ஹெட்விண்ட்ஸ் இருக்குது. குளோபலாகவும் பார்க்கும்போது ஹெட்விண்ட்ஸ் இருக்குது, டொமஸ்டிக்காகவும் ரூபாயோட வீக்னஸ் இருக்குது, இண்டோ யூஎஸ் ட்ரீட்டி இன்னும் அந்த ட்ரேட் டாக்ஸ் நடந்து கொண்டிருக்கு, டாரிஃப்ஸ் இருக்குது. அதனால் பல விஷயங்கள் சிக்கல் இருந்து கொண்டு தான் இருக்குது. ஏர்னிங்ஸோடைய க்ரோத்தும் வந்து பெரிய அளவுக்கு விசிபிலிட்டி இப்போ கரண்ட் இதில் இல்லை. ஸோ அதனால் ஷார்ட் டேர்ம் ரொம்ப காஷியஸாக இருக்கணும். பட் லாங் டேர்ம் நிச்சயமாக அடுத்த மூன்று ஐந்து பத்து ஆண்டுகளுக்கு பார்க்கும்போது இந்தியாவுடைய வளர்ச்சி, அதாவது இந்தியாவுடைய பங்குச்சந்தை வளர்ச்சி வந்து இந்தியாவுடைய பொ- பொருளாதார வளர்ச்சியை சார்ந்து தான் இருக்கும். இரண்டுமே டீகப்பிள் பண்ண முடியாது. அதாவது பொருளாதார வளர்ச்சி இல்லை அப்படின்னா பங்குச்சந்தையோட வளர்ச்சியும் பெரிய அளவில் இருக்காது. அதனால பொருளாதார வளர்ச்சி அடுத்த மூன்று ப- ஐந்து பத்து ஆண்டுகளில் வந்து நிச்சயமாக தொடர்ந்து அதிகரித்து கொண்டிருக்கும். அதன் எதிரொலி கண்டிப்பாக அஹ், சில குவார்ட்டர்ஸ் கொஞ்சம் முன்ன பின்ன அது ட்ரேடிங் இருந்தாலும் ஓவராலாக லாங் டேர்மில் பார்க்கும்போது இந்தியாவுடைய பொருள் இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சியை பிரதிபலிக்கக்கூடிய விதமாக இந்திய பங்குச்சந்தைகளும் வளர்ந்து கொண்டிருக்கும். அதனால அந்த வளர்ச்சியை திட்டமிட்டு நம்மளுடைய பர்சனல் கோல்ஸ், அதாவது அசெட் அலோகேஷன் ரொம்ப முக்கியம். ஏன்னா எல்லா பணத்தையுமே பங்குச்சந்தை வந்து புல் மார்க்கெட்டில் இருக்குது அப்படின்னு நம்மளுடைய எல்லா பணத்தையும் அதில் போடக்கூடாது. அதே நேரத்தில் வீக்காக இருக்குது, பங்குச்சந்தை வீக்காக இருக்குது அப்படின்னு எல்லாவற்றையும் நம்ம எடுத்துடக்கூடாது. அதற்குண்டான அலோகேஷன் நம்மளுடைய கால நிர்ணயம், நம்ம பத்து ஆண்டுகளுக்கு வந்து பணம் தேவையில்லை அப்படின்னா கட்டாயம் அதை நல்ல ஈக்விட்டி அல்ல ஈக்விட்டி பேஸ்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் முதலீடு செய்யலாம். அடுத்த ஓராண்டு இரண்டாண்டு அப்படின்னா பாண்ட் ஃபண்ட்ஸோ இந்த மாதிரி லிக்விட் ஃபண்ட்ஸ் போன்ற விஷயங்கள்ல முதலீடு பண்ணலாம். அதனால் தங்கத்திற்கும் ஒரு முதலீடை ஒதுக்கலாம். அதனால் அசெட் அலோகேஷன் ரொம்ப முக்கியம். இரண்டாவதாக கோல்ஸை மேட்ச் பண்ணி முதலீடு செய்வது. நமக்கு வந்து அதனுடைய ரிஸ்க் தெரியணும். அஹ் பங்குச்சந்தையில் என்ன ரிஸ்க் இருக்குது, பாண்டில் என்ன ரிஸ்க் இருக்குது, இதெல்லாம் தெரிந்து கொண்டு நம்ம அதற்கேற்ற மாதிரி நம்மளுடைய முதலீடுகளை பிரித்து திட்டமிட்டு நம்ம அப்பப்போ ரிவ்யூ பண்ணி once in once in three months, once in a quarter நம்ம அதை வந்து ரிவ்யூ பண்ணி அதை ஏதாவது மாற்றங்கள் செய்யணுமா அப்படின்னு பண்ணால் நீண்ட கால அடிப்படையில் பங்குச்சந்தைகள் நிச்சயம் நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும் முதலீட்டாளர்கள். இப்போ வந்து பீக்கில் இருந்தாலும் இன்னும் அடுத்து வ- அடுத்து வரக்கூடிய மூன்று ஐந்து பத்து ஆண்டுகளில் வந்து நல்ல ரிட்டர்ன்ஸ் ஈக்விட்டி இன்வெஸ்டர்ஸ் கொடுக்கணும். பட் அவர்கள் தெரிந்து அதை வந்து அஹ், ஒரு அடிப்படையிலேயே தெரிந்து புரிந்து முதலீடு செய்யணும். முக்கியமாக இந்த ஐபிஓ பூமில் போய் பெரிய அளவில் மாட்டக்கூடாது. அது ஓரளவுக்கு நம்ம பண்ணலாம். நம்மளுடைய ஒரு ஓவரால் போர்ட்ஃபோலியோவில் ஒரு சிறு பர்சன்டேஜ் நம்மள்ட்ட சர்ப்ளஸ் இருந்ததுன்னா அது ஐபிஓ கேமில் நம்ம விளையாடலாம். பட் அதை வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியாக வைத்து கொண்டு பண்ணக்கூடாது. நீண்ட கால அடிப்படையில் நல்ல வலுவான அடித்தளத்தில் ரெண்டு மூணு ஸ்டோரி நிச்சயமாக இந்தியாவுக்கு கை கொடுக்கும். ஒன்று வந்து கன்சம்ஷன். ஏன்னா இந்தியாவுடைய கன்சம்ஷன் ஸ்டோரி அப்படிங்கிறது தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கு. அது வந்து எஃப்எம்சிஜி மட்டும் இல்லை, ஹோம் அப்ளையன்சஸ், ஒயிட் குட்ஸ் எல்லாத்துலேயுமே அந்த கம் கன்சம்ஷன் இப்போ வந்து வட்டி வீதம் குறைந்திருக்கு. ஸோ வட்டி வீதம் குறையும் பொழுது அதனுடைய டிமாண்டு, கார் கார்ஸோடைய டிமாண்ட் அதிகரிக்கும், டூ வீலருடைய டிமாண்ட் அதிகரிக்கும், ஹோம் எக்யூப்மெண்ட்ஸ் அப்ளையன்சஸோடைய டிமாண்ட் அதிகரிக்கும். அந்த நுகர்வு அப்படிங்கிறது அதிகரித்து கொண்டு தான் இருக்கும். இரண்டாவதாக பேங்கிங் ஃபினான்ஷியல் சர்வீசஸ் அப்படிங்கிற துறை வந்து நம்மளுடைய அந்த ஃபினான்ஷியல் இன்க்ளூஷனில் இன்னும் அதிகரித்து கொண்டு தான் இருக்கும். அடுத்த ஐந்து பத்து ஆண்டுகளுக்கு பார்க்கும்போது அது மிகப்பெரிய ஒரு கட்டத்தை எட்டும். ஸோ இது போன்ற துறை, முக்கியமான துறை, நம்மளுடைய பொருளாதார அடித்தளத்திற்கு வலு சேர்க்கும் துறைகளில் தேர்ந்தெடுத்து முத முதலீடு பண்ணும்பொழுது நிச்சயமாக முதலீட்டாளர்களுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் எதிர்பார்க்கலாம். ஷார்ட் டேர்மில் இது போன்ற வீக்னஸஸ் அந்தந்த காலகட்டத்திற்கு ஏற்ப இருந்து கொண்டு தான் இருக்கும்.
ஸோ இந்த யூஎஸ் ஃபெட் ரிசர்வோட இம்பாக்ட் இந்தியன் மார்க்கெட்டில், இந்தியன் எக்கானமியில் எந்த அளவுக்கு இருக்க போகுது அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. Thank you so much sir.
நன்றி.
மேலும் ETtamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.